அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க மார்கழி மாதத்தினுடைய பதினேழாவது நாள் செங்கண் அவன் பால் என தொடங்கும் திருவெம்பாவை பாடலை நாம் பார்ப்போம். செங்கண் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோகட்கு ஆரமூதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரம் பாவாய். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரம் பாவாய்.